வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு மிகவும் நன்றி. மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசி. இது ஜலராசி, பெண் ராசி. இதன் ராசியாதிபதி குரு பகவான். குரு பகவான் முழு சுபர். இது கடைசி ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு தட்டையான கைகள் இருக்கும். கட்டை விரலுக்கு கீழே சதைப்பற்றுள்ளதாகவும் நன்கு வளர்ந்தும் இருக்கும். இவர்களுக்கு முடியாது, நடக்காது என்ற சொல்லே பிடிக்காது. முடியாததை முடித்து காட்டுவார்கள். வித்தியாசமானவர்கள், புத்தி கூர்மை உள்ளவர்கள், ஆனால் குழப்பவாதிகள். இந்த ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், ஆராய்ந்து செயல்படுபவர்கள், அடிக்கடி மாறும் மனநிலை கொண்டவர்கள். உறவினர்கள், நண்பர்களிடம் அதிக அன்பு கொண்டவர்கள். சகோதர சகோதரிகள் உண்டு. இவர்களின் குழந்தைகள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். கஷ்டப்படுகிறவர்களை காப்பாற்றும் ஆர்வமும் உணர்வும் கொண்டவர்கள். சில நேரங்களில் தனிமையில் வாழ நேரிடும். நீண்ட தூர பயணம் ஏற்படும். ஆன்மீக ஈடுபாடு உண்டு. மீன் சின்னத்தை கொண்ட இவர்கள் நீர் ராசியை சேர்ந்தவர்கள். இவர்களிடம் ஒழுக்க குணம், நல்ல நடத்தை இருக்கும். சமூக சேவைகளில் ஆர்வம் உண்டு. குடும்பம். வீட்டில் இருப்பவர்கள் மன எழுச்சியாக இருந்தாலும் மீன ராசிக்காரர்கள் யதார்த்தமாகவே இருப்பார்கள். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் பழகுபவர்கள். காதல். இவர்களின் பலவீனம் அனைவரையும் எளிதாக நம்பிவிடுவதுதான். இயற்கையை விரும்புவார்கள். அன்பும் பொறுமையும் இருக்கும். இவர்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை இவர்கள் நேசிப்பார்கள். அன்பிற்காக இவர் எதையும் செய்பவராக இருப்பார். காதல் திருமணம் நடக்கும். ஆனால் காதல் நிலைக்காது. காதலிக்கும் போது இருந்த வேகம் தொடர்ந்து இருப்பதில்லை. திருமண வாழ்க்கை. பெரும்பாலும் கன்னிராசி, கன்னி லக்ன அன்பர்கள் வாழ்க்கை துணையாக வருகிறார்கள். துணைக்கு அதிக அன்பை தரக்கூடியவர்கள். மீன ராசிக்கு முதல் திருமணம் திருப்தியற்ற மனநிலையில் இருக்கும். சில பேர் மறுமணம் செய்து கொள்வார்கள். திருமண வாழ்வில் அதிருப்தி உண்டு. மனைவி சில நேரங்களில் கணவனுக்கு நேர் எதிராக செயல்படுவார். தொழில், வேலை, கல்வித்துறை, ஆன்மீகம், மருத்துவம், நிதித்துறை, நீதித்துறை, தூதரகம், வங்கியில் பணிபுரிதல், கடற்படை, நீர்நிலைகளில் வேலை செய்தல், ஆலயப்பணி, மத போதனைகள் போன்றவற்றை செய்யும் போது நலம் பயக்கும். கேள்வி கேட்பதில் வல்லவர்கள் இவர்கள். தனியார் கம்பெனிகளிலும் கடற்படை வீரர்களாகவும் இருப்பார்கள். கடற்கரை, நதிக்கரை ஓரமாக அமையும் தொழில் அல்லது வேலை சிறந்ததாக அமையும்.
மீனராசிக்காரர்களிடம் எவ்வளவு சொத்து இருந்தாலும் அமைதி இருக்காது. எதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள் என்பதால் கல்வி, அரசியல், நிர்வாகம் என அனைத்திலும் கால் பதிப்பவர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தமட்டில் சளி தொந்தரவு அடிக்கடி ஏற்படும். நீண்ட தூரம் பயணத்தால் முதுகு வலி ஏற்படும். நரம்புகளில் வலி ஏற்படும். சர்க்கரை நோய், தலைவலி போன்றவை வரும். நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டக்கல். மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்கல் புஷ்பராகம். வியாழக்கிழமை அன்று தங்கத்தில் அல்லது செப்பில் மோதிரமாக்கி 3 அல்லது 4 ரத்தின கற்களை பதித்து கடவுளை வேண்டி ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். அதிர்ஷ்ட நாட்கள். இவர்களுக்கு வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ராசியான நாட்களாக அமைகிறது. புதன்கிழமை ராசி இல்லை. செவ்வாய்க்கிழமைகளில் கொடுக்கல் வாங்கல் கூடாது. யோக நாட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிர்ஷ்ட எண்கள். மீனராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 7 ராசியான எண்கள். இது மட்டுமல்லாமல் 1, 2, 9 சுபம் தரும் எண்கள். எண் 5, 6 நன்மை தராது. சுபம் தரும் எண்ணை பயன்படுத்தி முக்கிய காரியங்களை செய்தால் நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். பரிகாரம்: திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் சத்யநாராயணா பூஜை செய்தல் வேண்டும். வியாழக்கிழமை விரதம் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.